இறை வார்த்தையில் இணைவோம், நம் ஆன்மீகத்தை பலப்படுத்துவோம். கிறிஸ்து இயேசுவில் எனக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி இன்று அன்னையாம் திரு அவை திருத்தூதர்களான புனித பேதுரு பவுல் அடிகளாருடைய ஆலய அர்ச்சிப்பு விழாவை கொண்டாடி மகிழ நமக்கு அழைப்பு கொடுத்திருக்கின்றது. லாத்தரன் பேராலய அர்ச்சிப்பு விழாவை கொண்டாடி மகிழ்ந்த நாம் அன்னையாம் திரு அவையிலே இரு பெரும் தூண்களாக காணக்கூடிய தூய பேதுரு, தூய பவுல் இவர்களுடைய ஆலயத்தினுடைய வரலாற்று பின்னணிகள் என்ன என்பதை அன்னையாம் திரு அவை நமக்கு சிறப்பாக வெளிப்படுத்துகிறது. ஏறக்குறைய அறுபத்தி நான்காம் ஆண்டு, கிபி அறுபத்தி நான்காம் ஆண்டு கிறிஸ்தவர்களுடைய வாழ்வு ஒரு பெரிய போராட்டத்துக்கு மத்தியிலே தான் சென்று கொண்டிருந்தது. கிறிஸ்தவர்கள் என்று கேள்விப்பட்டவுடனே அவர்களுடைய உயிர் அவர்கள் உடலை விட்டு பிரிந்துவிடும். எந்த விதத்தில் அவர்கள் கொல்லப்பட்டார்கள் என்பதை வரலாற்றுகளை நாம் புரட்டி பார்க்கின்ற பொழுது கொடூரமான சூழ்நிலைகளுக்கு மத்தியிலே நம்முடைய ஆதி கிறிஸ்தவர்கள் தங்கள் இரத்தத்தை சிந்தி நமக்கு வாழ்வு கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார்கள். இந்த வரிசையில் பார்க்கின்ற பொழுது கிபி அறுபத்தி நான்காம் ஆண்டு வத்திக்கான் நகரத்தில் இருக்கின்ற ஒரு மலை குன்றின் மீது நீரோ மன்னனால் பேதுரு அவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதன் பிறகு விசுவாச பக்த கோடிகள் அந்த இடத்தில் அவரை அடக்கம் செய்த பிறகு அந்த இடத்தை அதிகமாக மக்கள் சந்தித்து அவருக்கு வணங்கி அவருடைய பரிந்துரையின் பெயரினால் இறை அருளுடைய ஆசிரியம் பெறுவதற்காக பெரும் கூட்டம் அந்த இடத்திற்கு சென்று கொண்டிருந்திருக்கிறது. இதை பார்த்த கான்ஸ்டன்டின் நோபல் என்கின்ற மன்னன் ரோமை அரசின் அதிகாரப்பூர்வமாக கிறிஸ்துவ மதத்திற்கு அவன் அறிவிப்பு கொடுத்து அங்கீகாரப்படுத்த பிறகு இந்த வத்திக்கான் குன்றின் மீது ஒரு ஆலயம் கட்டியிருக்கிறான். அந்த ஆலயம் அற்புதமாக நேர்த்தியாக கட்டப்பட்டு பேதுருடைய கல்லறைக்கு எத்தனையோ மக்கள் சென்று வழிபடுவதும் இறை ஆசிரி பெறுவதுமாக இருந்திருக்கிறது. காலப்போக்கிலே அந்த ஆலயமானது பழுதடைந்து விட்டது. அதை புனரமைக்க வேண்டும் என்ற எண்ணமும் மக்கள் மத்தியில் எழுந்தது. அப்பொழுதுதான் திருச்சபையை வழிநடத்திய திருத்தந்தை இரண்டாம் ஜூலியஸ் அவர்கள் ஆயிரத்தி ஐநூற்றி ஆறாம் ஆண்டு புதியதாக ஆலயம் கட்ட திட்டமிட்டு அந்த ஆலயத்தை அடிக்கல் நாட்டி கட்ட ஆரம்பித்திருக்கிறார். இந்த ஆலயம் கட்டப்பட ஆரம்பித்தது. ஆனால் அவரால் முடிக்கப்பட முடியவில்லை. ஏனென்றால் இந்த ஆலயம் ஏறக்குறைய நூற்றி இருபது ஆண்டுகள் எடுத்து கொள்ளப்பட்டது பேதுருடைய ஆலயம் கட்டி முடிப்பதற்கு. ஆக ஆயிரத்தி ஐநூற்றி ஆறாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஆலயமானது திருத்தந்தை எட்டாம் அர்பன் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி நிறைவு செய்து இந்த ஆலயத்தையும் அர்ச்சித்திருக்கிறார். ஆக பேதுருவுடைய இந்த ஆலயமானது நீரோ மன்னனால் கொல்லப்பட்ட அந்த வத்திக்கான் மலை மீது, குன்றின் மீது அவருடைய அடக்கம் செய்யப்பட்ட அந்த இடத்தில் கான்ஸ்டன்டைன் நோபில் என்கின்ற அரசன் ஆலயத்தை கட்டி, அது பழுதடைந்த பிறகு திருத்தந்தையர்களால் அது ஆரம்பிக்கப்பட்டு ஏறக்குறைய நூற்றி இருபது ஆண்டுகள் எடுத்து கொள்ளப்பட்டது இந்த ஆலயம் கட்டி முடிக்க. இதே நாளில்தான் அந்த ஆலயம் முடிக்கப்பட்டு அர்ச்சிப்பும் பெறப்பட்டது. பேதுருடைய ஆலயம் கட்டி முடிக்கக்கூடிய வரலாற்று நிகழ்வுகள் இவ்வாறு சொல்லப்படுகிறது. அதோடு சேர்ந்து திருத்துதரான பவுலடிகளாருடைய ஆலயம் கட்டப்பட்ட நிகழ்வும் நமக்கு அன்னையாம் திருச்சபை கொடுக்கின்ற செய்தி என்னவென்றால், திருத்துதரான பவுலடிகளார் திருத்துது பணிக்காக ஒஸ்டின் நகரை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அக்குவா சால்வியே என்ற இடத்தில் அவர் கொலை செய்யப்பட்டார். அதே இடத்தில் கான்ஸ்டன்டைன் மன்னன் ஆலயத்தை கட்ட ஆரம்பித்தான். அவனால் அந்த ஆலயத்தை கட்டி முடிக்கப்படவில்லை. எனவே திருத்தந்தை பெரிய லியோவின் ஆசியோடு ஒன்றாம் தியோடர் என்ற மன்னன் அந்த ஆலயத்தை கட்டி நிறைவு செய்திருக்கின்றார். ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு ஒரு பெரிய தீ விபத்தின் வழியாக அந்த ஆலயம் பழுதடைந்ததினால் அந்த ஆலயத்தை மீண்டும் புதுப்பிக்க வேண்டும் என்று உலக திரு அவையில் இருக்கின்ற எல்லா மக்களிடமிருந்தும் நிதி திரப்பப்பட்டு அந்த ஆலயம் புனரமைக்கப்பட்டு புதுப்பொலிவுடன் காணப்பட ஆரம்பித்தது. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி இந்த புனரமைப்பு நிறைவு செய்யப்பட்டது. காலப்போக்கிலே இந்த ஆலயத்தினுடைய அர்ச்சிப்பு விழாவும் நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பின்னோக்கி தள்ளப்பட்டு பேதுருடைய பேராலயமும் பவுலடிகளாருடைய பேராலயமும் இதே நாளில் அர்ச்சிப்பு விழாவாக கொண்டாடி மகிழ நமக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறது. பிரியமான அன்பின் தேவ பிள்ளைகளே, இந்த வரலாற்று மிக்க பேராலய அர்ச்சிப்பு விழாவை கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது இன்றைய நற்செய்தி வாசகம் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கின்ற செய்தி என்ன?
மத்தேயு எழுதிய நற்செய்தி பதினான்காம் அதிகாரம் இறைவார்த்தை இருபத்தி ரெண்டு முதல் முப்பத்தி மூன்று முடிய இறைவார்த்தை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த இறைவார்த்தையினுடைய அடிநாத செய்தி என்னவென்று பார்க்கின்ற பொழுது, இயேசு கடல் மீது நடந்து வருவதும், பேதுரு அதை பார்த்த பிறகு நானும் அதில் பயணம் கடல் மீது நடந்து வர வேண்டும் என்று இயேசுவிடம் கேட்பதும், பயணம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அலையினுடைய வேகத்தை பார்த்து உடைந்து போன பேதுரு ஆண்டவரே நான் மூழ்கப் போகிறேனே காப்பாற்றும் என்று கேட்பதும், நம்பிக்கை குன்றியவனே ஏன் ஐயம் கொண்டாய் என்று இயேசு பேதுருவை கடிந்து கொள்வதையும் இன்றைய நற்செய்தி வாசகம் அழகாக நமக்கு வெளிப்படுத்துகிறது. பிரியமான அன்பின் தேவ பிள்ளைகளே, மூன்று ஆண்டுகள் இயேசுவோடு பயணித்து கொண்டிருந்த இந்த பேதுருதான் இயேசு அவருக்கு முன்னெச்சரிக்கையாக முன்னறிவிப்பாக கொடுத்த செய்தியும் இன்றே சேவல் கூவும் முன் நீர் என்னை மறுதலிப்பாய் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் மூன்று ஆண்டுகள் இயேசுவோடு பயணித்திருக்கின்ற பொழுது இயேசுவுக்கு எல்லா விதத்திலும் உறுதுணையாக இருந்தவர் பேதுரு. ஆனால் தன்னுடைய யதார்த்த குணத்தின் வழியாக தன்னிடம் இருக்கின்ற குறைபாடுகளை தன் செயல்பாடுகள் வழியாக வெளிப்படுத்தியவரும் இந்த பேதுருவே. எனவேதான் மற்ற எல்லா சீடர்களையும் விட பேதுரு அதிகமாக இயேசுவிடம் திட்டும் வாங்கியிருக்கிறார், கொட்டும் வாங்கியிருக்கிறார். இப்படிப்பட்ட மனிதருடைய நிகழ்வு ஒன்றை தான் இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன் சீடர்களை மறுகரைக்கு செல்லச் சொல்லி அதன் பிறகு தனிமையில் சென்று ஜெபித்து விட்டு மீண்டுமாய் தன் சீடர்கள் படகேறி சென்று கொண்டிருக்கிற அந்த இடத்திற்கு கடல் மீது நடந்து வருகின்ற பொழுது மற்றவர்கள் பயந்தார்கள். பிறகு இயேசு என்று கண்டு கொண்டார்கள். ஆனால் பேதுரு சொல்லுகிறார், நீர்தான் என்றால் என்னையும் ஆணையிடும், நானும் வருகிறேன் என்று சொல்லுகிறார். பேதுருவுக்கு இயேசுவும் ஆணையிடுகிறார். பிரியமான அன்பின் தேவ பிள்ளைகளே, இந்த உரையாடலை பற்றி நாம் சற்று ஆழமாக சிந்தித்து பார்த்தோம் என்றால், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த சமுதாயத்திலே பலரோடு உரையாடல்கள் ஏற்பட்டிருக்கின்றன. அந்த உரையாடல்களில் எத்தனை வெற்றியை பெற்றிருக்கிறோம், எத்தனை மன ஆறுதலை பெற்றிருக்கிறோம், எத்தனை மன உளைச்சலை பெற்றிருக்கிறோம். உரையாடல் என்பது இருவருக்கும் இடையே ஒரு தைரியத்தையும் ஒரு உத்வேகத்தையும் ஒரு ஆற்றலையும் நமக்கு கொடுக்கக்கூடியதுதான். அதே உரையாடல் பிளவுகளை ஏற்படுத்திவிட்டால் அந்த உரையாடலுக்கு வாழ்வு என்று ஒன்று இல்லை. நானே வாழ்வு தரும் உணவு, விண்ணிலிருந்து இறங்கி வந்தவர் நானே என்று இயேசு அழகாக கூறுகிறார். நாங்கள் யாரிடம் போவோம்?
வாழ்வு தரும் வார்த்தை உம்மிடம்தானே உள்ளன என்று கூட பேதுரு அழகாக சொல்லி முடித்தார். இப்படி வாழ்வு தரக்கூடியவரிடம் உரையாடிவிட்டு அவருடைய கட்டளைக்கு இணங்க கடல் மீது நடந்து வருகின்ற பேதுரு அங்கே கடலுடைய ஆழத்தையும் கடலுடைய அலையினுடைய வேகத்தையும் பார்த்த உடனே தன்னுடைய பழைய நிலைமைக்கு சென்று தான் யாரால் அழைக்கப்பட்டோம் என்பதை கூட அவர் மறந்துவிட்டு, ஆண்டவரே நான் சாகப் போகிறேன், என்னை காப்பாற்றும் என்று அறைகூவல் விடுகிறார். ஆரம்பத்தில் இருந்த நம்பிக்கை, ஆரம்பத்தில் இருந்த விசுவாசம் அலைகளை பார்த்த உடனே பேதுருவுக்கு முழுவதுமாக மறைந்து போய்விட்டது. பிரியமான தேவ பிள்ளைகளே, நூற்றுவர் தலைவனை பாருங்கள். ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருளி வர நான் தகுதியற்றவன், ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், என் மகன் குணம் பெறுவான் என்று நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு மண்டியிட்டு இயேசுவிடம் அவன் அறிக்கையிட்ட அந்த விசுவாச அறிக்கை தானே இன்று வரை உலகம் எத்திசையிலும் எல்லா இடங்களும் ஒலித்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட மனிதனை விட இயேசுவோடு இருந்த இந்த பேதுருவு இயேசுனுடைய அழைப்பை ஏற்றும் விண்ணப்பத்தை ஏற்றும் தான் கொடுத்த விண்ணப்பத்திற்கு கிடைத்த சரியான பதிலை பயன்படுத்தி கொள்ளாமல் நான் சாகப் போகிறேன் என்று அவர் கொடுக்கின்ற அறைகூவல் என்ன? எனவேதான் இயேசு இந்த நற்செய்தி வாசகத்தினுடைய இறுதி அத்தியாயத்தில் அழகாக சொல்லி முடிக்கிறார். நம்பிக்கை குன்றியவனே, ஐயம் தவிர் என்று எப்பேதுருடைய கையை பிடித்து அந்த அலையிலிருந்து தூக்கி எழுப்புகிறார். பிரியமான அன்பின் தேவ பிள்ளைகளே, இயேசுவோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது பல நேரங்களில் நம்பிக்கை கொண்டவர், சில நேரங்களில் நம்பிக்கை இழந்தவர் என்று அன்னையாம் திரு அவையினுடைய முதல் தலைவராக நம் ஒவ்வொருவருக்காக தன் உயிரையே மாய்த்து நம் அனைவருக்கும் அடித்தளம் விட்டிருக்கிறார் இந்த பேதுரு. நம்முடைய வாழ்விலும் பல ஏமாற்றங்கள், தோற்றங்கள், தோல்விகள் இருக்கத்தான் செய்கிறது. பேதுரு போல பல நேரங்களிலே ஏமாற்றங்களும் தோல்விகளும் சந்தேகங்களும் பவுலடிகளாரை போல ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சந்திப்பதற்கு முன்னதாக அகங்காரத்தோடு ஆணவத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்த வாழ்க்கை நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலும் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. ஆனால் இவர்களையும் உயர்த்தி வைத்து அழகு பார்க்கக்கூடிய இறைவன் உங்களையும் என்னை விட்டு விடுவாரா? ஒரே ஒன்றை மட்டும்தான் என்று இயேசு நமக்கு சொல்லுகிறார். என் மீது நீங்கள் நம்பிக்கை வையுங்கள், அந்த நம்பிக்கையில் குறைவில்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். நீங்கள் என்னிடம் எழுப்பக்கூடிய விண்ணப்பங்களுக்கு உடனடியாக நான் பதிலை கொடுக்க தயாராக இருக்கின்ற பொழுது அதை ஏற்றுக்கொண்டு என்னோடு பயணித்து வந்தீர்கள் என்றால் நிச்சயமாக நான் உங்களுக்கு வாழ்வு தருவேன் என்று சொல்லுகிறார்.
அதோடு சேர்ந்து புனித பேதுரு பவுலடிகளாருடைய ஆலயங்கள் கட்டப்பட்ட வரலாற்று நிகழ்வுகளை நாம் பார்க்கின்ற பொழுது, இது ஒரு மனிதனுடைய பொருளாதார உதவி அல்ல, ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட முயற்சி மட்டுமல்ல, உலகம் எத்திசையிலும் இருக்கின்ற இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு விசுவாசிகளுடைய பொருளாதார உதவியும் உழைப்பும் தான் அங்கே காணப்படுகிறது. இப்படி பலருடைய உழைப்பு, பலருடைய பொருளாதார உதவி, இதனால் கட்டப்பட்ட இந்த ஆலயம் இன்று வரை, இந்த உலகம் முடிகின்ற வரையில் அர்ச்சிப்பு விழாவை கொண்டாடி மகிழ அழைப்பு கொடுக்கின்ற பொழுது, இவை அனைத்தினுடைய அடிநாத செய்தி என்ன? ஒரு நம்பிக்கை ஒன்று மட்டும்தான். எல்லாவற்றையும் விட நம் உடலாகிய இந்த ஆலயத்தை, உள்ளமாகிய இந்த ஆலயத்தை நாம் எப்படி பாதுகாத்து கொண்டிருக்கிறோம் என்பதையும் இன்று இயேசுவும் பேதுருவும் பவுலடிகளாரும் சிந்திக்க அழைப்பு கொடுக்கிறார்கள். அவருடைய அழைப்பை ஏற்றவர்களாக தொடருவோம் இந்த நாளிலே. இறையாசிர் என்றும் உங்களோடு.